ஒரு மிக முக்கியமான ஒரு விழா என்று சொன்னால் இந்த வருடத்திலே நான் நாகபஞ்சமியை தான் சொல்லுவேன். இந்த ராகு ஒரு கிரகத்துடன் சேர்ந்து விட்டாலோ ஆசைகளை அதிகப்படுத்தி விடுகிறது. அதுவும் இப்போ இந்த கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் படாத பாடு போட்டுட்டு இருப்பாங்க. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றோ இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றோ ஏதான விநாயகர் கோயில் போனீங்கன்னா ரெண்டு சைடும் நாகம் இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன கப்பில் சிறிது பால், ரெண்டு வாழைப்பழம், இந்த சைடு ரெண்டு வாழைப்பழம், அந்த சைடு ரெண்டு வாழைப்பழம், விநாயகருக்கு ஏதோ ஒன்று வச்சு விநாயகா, எந்த சாமியை கும்பிட்டாலும் முதல்ல விநாயகரை வழிபடணும். யாரெல்லாம் திருநீற்றை அணிந்து கொண்டு சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு அம்மா கருமாரி அம்மா கருமாரின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மையும் ஏற்படும்ன்றா. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த கதையை கேட்டுவிட்டார் உங்களுக்கு எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அகன்றுவிடும். இந்த கதையை கேட்டாலே போதும்.
கேட்டாலே போதும்.
அதுதான் இந்த கதையோடைய சிறப்பு. என்ன அப்படின்னா,
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நாகபஞ்சமி பத்தி தான் பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. ஒரு மிக முக்கியமான ஒரு விழா என்று சொன்னால் இந்த வருடத்திலே நான் நாகபஞ்சமியை தான் சொல்லுவேன். நிறைய பேர் வராங்க. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே ஏதோ ஒரு வழிகாட்டுதலை தருகிறோம். எனினும் எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம்னா, ஐயா எனக்கு நாகதோஷம் இருக்கா, என் ஜாதகத்துல நாகதோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு கவலை, ஒரு வேலை வாய்ப்பு, நல்லதா ஒரு திருமணம், வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகள், கல்வியில ஒரு மேன்மை, குழந்தை பேரு என எல்லாத்துக்குமே ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்றது தான். உங்க ஜாதகத்துல ராகு கேதுன்னு சொல்ற இந்த இரு கிரகங்களோ அல்லது அஸ்வினி மகம் மூலம் சுவாதி சதயம் திருவாதிரை எனும் ராகு கேது நட்சத்திரங்களோ நல்ல விதமா இருந்துருச்சுன்னா ஒரு பிரச்சனையே இல்லை, வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும். ஏன்னா ராகு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சா நல்லா அள்ளி கொடுப்பார். எனினும் ஏதோ ஒரு வகையில இந்த கிரகங்களின் சூழலிலே அது ஒரு பாதகமா அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தடுமாற்றத்தை தந்துவிடும். உதாரணமா ராமர் ஜாதகத்தை எடுத்தோம்னா ஆறாம் இடத்திலே ராகு அப்படின்றோம், அது நல்லதுதான் அப்படின்வாங்க. மூணு ஆறு பத்து பதினொன்றுன்ற உபஜயஸ்தானத்துல ராகு எல்லாம் இருந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ராமர் பட்ட பாடு என்னன்னு நமக்கு தெரியும், கரெக்டுங்களா?
ம்.
அப்போ இந்த ராகு ஒரு கிரகத்துடன் சேர்ந்து விட்டாலோ ஆசைகளை அதிகப்படுத்தி விடுகிறது. அதுவும் இப்போ இந்த கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் படாத பாடு போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் அங்கே அவர்கள் ராசியிலே நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். உடம்பே எடுத்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பாம்பை போல இந்த சுவாசம் சென்று வந்து கொண்டிருக்கிறது. உடலிலே உள்ள டிஎன்ஏ பாம்பு தோற்றத்திலே இருக்கிறது. குடலும் கூட பாம்பு போல்தான் வளைந்திருக்கிறது. எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும். அதே போல சிலருக்கோ இந்த கழிவுகள் வெளியேற்றக்கூடிய உறுப்புகள் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஜாதகத்துல கேத்துவை தான் சொல்லுவாங்க. மேலும் நாம சொல்றோம் இல்லையா, திருமண உறவுகள்ல ஒரு சிக்கல் வந்துருச்சு சார், வீட்டுல ஒரு சண்டை இருக்கு சார், வாஸ்து தோஷம் இருக்கு அப்படின்னா அங்க ராகு ஏதோ ஒரு விதத்திலே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆக்சுவலா நம்மளோட லைஃப்ல எல்லாமே அந்தந்த வயசுக்குள்ள நடந்துருச்சுன்னா எதுவும் இல்ல, அப்படியே போயிருது. பட் ஏதாவது ஒரு வயசு தாண்டி அதுக்கு உண்டான இதை தாண்டி போகும்போது கண்டிப்பா அது ஒண்ணு கால சர்ப்ப தோஷம்ன்றாங்க, இல்ல ராகு கேது தோஷம்ன்றாங்க. சோ இந்த பாம்புகளை சுற்றி தான் நமக்கு உண்டான தோஷங்களும் இருக்குன்றாங்க.
தோஷங்களும் இருக்கு. கண்ணாடி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாலே அது கூட ராகுவின் தன்மை தான்.
ஓ,
இந்த கேமரா இருக்கு, கேமராமேன் படத்தை எடுக்கிறார் என்று சொன்னால் அவருமே கிட்டத்தட்ட ஒரு பாம்பு செய்யும் வேலையைத்தான் செய்கிறார், படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த ராகு கோ கேது தோஷத்துக்கு ஒரு தீர்வு வேணும். அது எளிமையாகவும் இருக்கணும். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு ஆசை. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த கதையை கேட்டுவிட்டார் உங்களுக்கு எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அகன்றுவிடும். இந்த கதையை கேட்டாலே போதும்.
கேட்டாலே போதும்.
அதுதான் இந்த கதையோடைய சிறப்பு. என்ன அப்படின்னா, இந்த கதையை அனுதினமும் யார் ஒருவர் பக்தியுடன் கேட்கிறார்களோ அவர்களுக்கு நாகதோஷம் அகல துவங்கும். என்னன்னா, ஒரு காலகட்டத்துல கௌதமி அப்படின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த கௌதமிக்கு அவங்களுக்கு கணவர் கிடையாது, சிங்கிள் மதர். அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவங்கள ஒதுக்கிட்டாங்க. பலரது வாழ்க்கையிலே உங்ககிட்ட பணம் இருந்தா எல்லாம் இருக்கும், இல்லைன்னு சொன்னா எதுவுமே இருக்காது. ஆனா அந்த அம்மாக்கு கருமாரியம்மன் மீது மிகுதியான பக்தி. அம்மா கருமாரி, என் கஷ்டத்தை தீர்த்துடுமா அம்மா கருமாரின்னு தினமும் பிரார்த்தனை செய்றா. செஞ்சுக்கிட்டே இருக்கா. ஓரளவுக்கு அவங்களுக்கு வேண்டிய அளவு வருமானம் வருகிறது. இந்த கௌதமிக்கு சுகன்யா அப்படின்னு ஒரு பொண்ணு. அம்மா நமக்கு யாரும் உறவே இல்லையேம்மா அப்படின்னும் போது, அப்படி சொல்லாத, நமக்கு அம்மா வேப்பிலையும் விபூதியையும் வைத்துக்கொண்டு திருநீற்றை வைத்துக்கொண்டு நம்ம திருவேற்காட்டில் இருக்கா. மிகப்பெரிய செல்வம் என்ன தெரியுமா? திருநீரு. உனக்கு வாழ்க்கையிலே புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை திருநீற்றால் அமையும். யாரெல்லாம் திருநீற்றை அணிந்து கொண்டு சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு அம்மா கருமாரி அம்மா கருமாரின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மையும் ஏற்படும்ன்றா. சரிம்மா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்னுட்டா சுகன்யா. தினமும் கருமாரியம்மன் பெயரை சொல்லிக்கொண்டே வருகிறாள். வேப்பிலையின் மகிமையை பற்றி போற்றுகிறாள். ஒரு கோயிலுக்கு செல்லும் பொழுது குங்குமத்தையும் மஞ்சளையும் எடுத்து சொல்கிறாள். ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு அம்மன் கோயிலுக்கு போகும் பொழுது சிறிது குங்குமம் சிறிது மஞ்சளை எடுத்து செல்ல வேண்டும். நம்ம அம்மா வீட்டுக்கு வெறுங்கையோட போவோங்களா? போக மாட்டோம். இதை செய்து கொண்டே வருகிறாள். கௌதமியின் புண்ணிய பலன் ஏறுகிறது. ஒரு வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் செயல்பட வேண்டும். அது எப்ப ஏற்படும்? ஆலயத்திற்கு செல்கிறோம், ஆண்டவனை வழிபடுகிறோம். அவ்வப்போது ஆதிபராசக்திக்கு சிறிது குங்குமத்தையும் மஞ்சளையும் வாங்கி தந்து அந்த மங்கள பொருட்களை தந்து ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி கருமாரியை வழிபடும் போது நடக்க துவங்கும். பொருளாதாரம் மேம்படுகிறது. அந்த சுகன்யாக்கு ஒரு நல்ல ஒரு பையன் திருமணத்துக்கு வருகிறான். நல்ல விதமாக திருமணம் நடந்தேறுகிறது. எங்கிருந்தோ வசதிகள் ஓரளவு வர துவங்குது. ஒரு நாள் கௌதமிக்கு கனவு வருகிறது. இங்க பாருமா, அனுதினமும் நீ ஓம் சக்தி கருமாரின்னு சொல்லிட்ட, நான் தான் மிஸ்டர் யமதர்மராஜன், உன்னை கையை பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போக முடியாது, நான் உன்னை வேண்டி வணங்கிதான் கேட்க முடியும். ஏன்னா சாதாரண ஆள்னா நான் பிடிச்சி இழுத்துட்டு போகலாம். நீ வந்து அம்மா கருமாரியோட பக்த, திருவேற்காட்டிலே இருக்கக்கூடிய அந்த திருசூலி, நாகத்தை அணிந்து யோகத்தை தருபவள், வேப்பிலைக்காரி, செவ்வாடை அணிந்தவள், சுகத்தை தருபவள், ஜகத்துக்கே அரசி, ராகு கேதுவுக்கும் அருள் தந்து உயிர் தந்தவள், அந்த பராசக்தியின் அவ அவ வடிவம் அது. நான் வந்து உன்னை வந்து கைபிடிச்சு இழுக்க முடியாதும்மா, அம்மா தாயே, எனக்கு ஒரு டயத்தை கொடுக்குறேன், இந்த டயத்துல உன் உடலை விட்டு, சரி ஈரமில்லாத இந்த சரீரத்தை விட்டு உன் ஆன்மா பிரிய போகிறது என்கிறார். மனுஷன் நிறைய பேருக்கு அடுத்த நொடி என்ன அப்படின்றதே தெரியாது. எனினும் சில அடியார்களுக்கு இறைவன் சொல்லிவிடுவான். உடனே சொல்றாங்க, சரிங்க ஒன் வீக் டைம் இருக்கா, அதுக்குள்ள நான் என்ன செய்யறது? தினமும் நாகராஜனை வழிபடுகிறாள். உடனே கருமாரி நான் என்ன செய்யறது, என் பையன் நாகராஜன் இருக்கான், அவனை வழிபடுமான்னா. உடனே தினமும் சொல்கிறாள், நாகராஜா நீ எனக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன அப்படின்னா, நீ என் சகோதரி சொல்லுமா அப்படின்னா, எனக்கு என் பொண்ணு சுகன்யான்னு இருக்கா, விட்டுட்டு போக போறேன், யாரும் உறவு கிடையாது, நீ தான் அவளை பார்த்துக்கணும் அப்படின்னா. தினமும் நாகராஜனுக்கு சிறிது பால் பழம் வைத்து வழிபடுவாள். விநாயகர் கோயில் போனால் நமக்கே தெரியும், ரெண்டு நாகராஜாக்கள் இருப்பாங்க, இந்த சைடும் இந்த சைடும். விநாயகா காப்பாற்று, நான் தான் வந்து கௌதமி வந்திருக்கிறேன், கருமாரியோட டிவோட்டி, இந்த அப்பான்னு ரெண்டு பக்கமும் நாகராஜனுக்கு ரெண்டு பழத்தையும் பாலையும் வைத்தார்.
ஒரு வாரம் பிறகு யமதர்மராஜன் வருகிறான். வந்த உடனே சொன்னா, அம்மா உங்களை கூட்டிட்டு போறேம்மா, எந்த வேதனையும் இல்லாமல்னு. அவ வயசான காலத்துல அந்த தொண்ணூறு வயசுல உடம்ப விட்டு அவள் ஆன்ம லோகத்துக்கு வைகுந்தத்துக்கு சென்றுட்டாள். சென்ற உடனே என்னாவது, சுகன்யா கணவர் வீட்டிலே நன்றாக இருக்கிறாள். எனினும் சுகன்யாவுக்கோ தாயும் சென்று விட்டார். உறவினர் வீட்டுக்கே செல்ல முடியாதாம். உடனே சுகன்யா, எனக்குன்னு யாரான உறவு இருந்திருந்தா பரவாயில்லையே அப்படின்னு யோசிக்கிறா. ஒரு நாள் விநாயகர் கோயிலுக்கு சென்று மூன்று முறை வலம் வந்ததும் அங்கே குரல் கேட்கிறது. சுகன்யா, நான் தான் நாகராஜன் வந்திருக்கிறேன்னு ஒரு ஒளி பொருந்திய உருவம்.
ம்.
என்னென்ன உடனே உங்க அம்மா சொல்லியிருக்கா என் பொண்ணு அப்படின்னு, உனக்கு நாகலோகத்திலிருந்து பல்வேறு பாசி அந்த ரத்தினங்கள் கற்கள் எல்லாம் கொடுக்க போறோம்னு ஒரு உறவினர் வேடத்திலே வந்து அவங்க வீட்டில் எல்லா செல்வங்களையும் தந்து விடுகிறார். ஒரு நாள் நாகராஜன் அந்த சுகன்யாவை அழைக்கிறார், வாங்கன்னு சொல்லிட்டு. நாகலோகத்துக்கு செல்கிறார் சுகன்யா. செல்லும் பொழுது அங்கே நாக குழந்தைகள் இருக்கின்றன. அருணன் வருணன் அப்படின்னு ரெண்டு பேர். இந்த அருணனும் வருணனும் ராகு கேதுவின் அம்சங்கள். உடனே நாகலோகத்துக்கு சென்ற சுகன்யா என்ன பண்றா, சிவ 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 சிவன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கு பாலை காய்ச்சி குடிக்கிறார். கொடுக்கும்போது அந்த பால் சூடாயிருது. அருணனும் வருணனும் மனம் வருந்தி விடுகிறார்கள். வருந்தின உடனே என்ன சொல்றாங்க, நீ இப்படி பண்ணிட்ட இல்ல, இது தப்பு அப்படின்னு சொல்லி அவளை ஏதோ சாபம் தந்து விடுகிறார்கள். மீண்டும் பூ உலகத்திற்கே வந்து விடுகிறாள். வந்துட்டு அவ யோசிக்கிறா, ஐயையோ நம்ம கண்டது கனவா நனவான்னு தெரியலையே, வீட்டிலான செல்வங்கள் நிறைந்து கிடைக்கின்றன, நாம் இப்படி நாகங்களுக்கு சர்ப்பங்களுக்கு தீங்கிழைத்து விட்டோமே என்று நினைக்கிறாள். ஒவ்வொருத்தருமே பாம்புகளை மதிக்க வேண்டும். வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வருது அப்படின்னு சொன்னா உடனே உரிய வனத்துறை அதிகாரிகளிடம் சொல்லி அதை பாதுகாப்பான இடத்தில் சென்று விட்டுவிட வேண்டும். எந்த உயிருக்கும் நம்மால் தீங்குகள் கூடாது. உடனே இவ வருந்துறா, தெரியாம தப்பு பண்ணிட்டேனேன்ட்டு. உடனே மீண்டும் கருமாரியம்மனை காண செல்கிறார். திருவேற்காட்டுக்கு போயிட்டு, அம்மா கருமாரி, நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க ஆலயத்துக்கு போக தேவையில்லைங்க, கருமாரி அம்மன் மட்டும் நீங்க வீட்டுல நினைச்சீங்கன்னா கூட போதும். அம்மா கருமாரி, நாகங்களுக்கு தப்பு பண்ணிட்டேனம்மா, அம்மா கருமாரி, ராகு கேது தோஷம் இருக்கேம்மா, சரி பண்ணுமான்னு யாரெல்லாம் அந்த திருவேற்காட்டு வேப்பிலைக்காரிய மனசார ரெண்டு நிமிஷம் நினைச்சீங்கன்னா போதும், உடனே வினை தீந்துரும். சத்திய வாக்கு. அப்போ அந்த தாயை நினைத்த உடனே முன்னே அந்த தாய் கருமாரி நாகலோகத்துக்கு செல்கிறார். எல்லாரும் வேண்டி வணங்குறாங்க. அம்மா கருமாரி வந்துட்டியாம்மா, என்னம்மா அப்படின்னு கேட்கறாங்க ராகு கேதுவெல்லாம். அவள் தெரிந்து செய்யவில்லை தவற சுகன்யா. மீண்டும் அவள் இந்த தவறை செய்யாமல் இருக்கட்டும்னு ஒரு அறிவுறுத்தலை சொல்லிட்டேன். யார் ஒருவர் தவறை உணர்ந்து விட்டார்களோ அவர்கள் மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிறார்.
மீண்டும் சுகன்யா கனவு வருகிறது. அதே போல பிள்ளையார் கோயிலுக்கு போறா, மீண்டும் அந்த இரண்டு நாகங்களும் வருகிறார்கள். நீ தப்பு பண்ணிட்டேன்னு உணர்ந்துட்டல்ல, உன்னை மன்னித்து விட்டோம். இந்த கதையை யார் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கும் நாகதோஷத்தை மன்னித்து விட்டோம். யாரெல்லாம் நாகபஞ்சமி என்றோ நாக சதுர்த்தி என்றோ இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றோ இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றோ ஏதான விநாயகர் கோயில் போனீங்கன்னா ரெண்டு சைடும் நாகம் இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன கப்பில் சிறிது பால், ரெண்டு வாழைப்பழம், இந்த சைடு ரெண்டு வாழைப்பழம், அந்த சைடு ரெண்டு வாழைப்பழம், விநாயகருக்கு ஏதோ ஒன்று வச்சு விநாயகா, எந்த சாமியை கும்பிட்டாலும் முதல்ல விநாயகரை வழிபடணும். விநாயகா ஏதான தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிரு அப்படின்னு முடிந்தால் தோப்பு கரணமிட்டு அந்த ரெண்டு நாகத்துக்கும் சிறிது குங்கும மஞ்சள் பேக்கெட் சின்னதாக வச்சு நாகதோஷத்தை மன்னித்து விடு, எங்களுக்கு வாழ்க்கையில நல்லது வரணும், திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் வரணும். எந்த கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல, திருவேற்காட்டு கருமாரின்றவ எல்லா இடத்துலையும் இருக்கிறவ.
ம்.
அதனால அந்த வேப்பிலைக்காரியின் கருணை கிடைக்க வேண்டும், அந்த செவ்வாடை தாயின் அருள் வேண்டும், ஓம் சக்தி என்ற மனதார வணங்கி அந்த வேப்பிலைக்காரியின் அருளை நினைத்து சற்று வணங்கி விடுங்கள், நாகதோஷம் அகலும். சரி, அது வரைக்கும் நான் வீட்டில் தாங்க இருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதே.
ஆமா, எல்லாருக்குமே இருக்கும். இப்ப இங்க இருக்கவங்க சட்டுன்னு கோயில் போயிருவோம். இப்ப வெளிநாட்டுல எல்லாம் இருக்கவங்க அந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு என்ன வழிபாடு எப்படி நடத்துறது?
ஒன்றும் இல்லைம்மா. ஓம் நாகேஸ்வரி தாயே போற்றி, ஓம் நன்மைகள் நல்குவாய் போற்றி, ஓம் சக்தி பராசக்தியே போற்றி. அவ்வளோதாங்க. ஓம் நாகேஸ்வரி தாயே போற்றி, ஓம் நன்மைகள் நல்குவாய் போற்றி, ஓம் சக்தி பராசக்தி போற்றி அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்லி நாகத்தை மனசார நம்பி, அம்மா நாகேஸ்வரி, நாகசக்தியாகவும் நாககாளியாகவும் நாகலக்ஷ்மியாகவும் நாக சரஸ்வதியாகவும் விளங்கக்கூடிய என் அன்னையே, ஏதாவது நாகங்களுக்கு அறிந்தோ அறியாமலோ இந்த பிறப்பிலோ சென்ற பிறப்பிலோ தவறு இழைத்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள், எங்கள் குடும்பத்தையும் மன்னித்து விடுங்கள். இனி தீங்கு செய்யாமல் இருக்க முயற்சி செய்கிறோம். வாழ்க்கையிலே அனைத்து நலத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் தாருங்கள் என்று வேண்டிவிடுங்கள். அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன் போன்ற பல்வேறு வடிவங்களிலே நாகங்கள் உண்டு. இந்த நாகங்கள் நினைத்து விட்டால் உங்களை மிக பெரும் முன்னேற்றத்தை வாழ்விலே தந்துவிடும். ஆஸ்தீக சித்தரையும் அடிக்கடி நினையுங்கள். ஓம் ஆஸ்தீக சித்தாய நமோ நமக என்றும் சொல்லுங்கள். நாகதோஷம் இருக்கவே இருக்காது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். சிவ சிவ.
ஐயா, நம்ம கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல அந்த நாக இதை வந்துட்டு மனசுல நினைச்சு கும்பிடலாம்னு சொல்றீங்க. அன்றைய தினம் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னையா ஃபாலோ பண்ணலாம்?
ஆமாம், விரதம் என்பதெல்லாம் நவீன காலத்திலே சிரமமான ஒரு விஷயம் என்னை பொறுத்த மட்டும். ஏன்னா எல்லாரும் வேலை வாய்ப்புக்காக சென்று கொண்டிருக்கிறோம். அவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்றால் இயல்பான சைவ உணவுகள் அல்லது பழ வகைகளை உண்ணுங்கள், கிழங்கு வகைகளை தவிர்த்து விடுங்கள்.
ம், ம்.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்.
அன்றைய தினம்.
ஏன்னா பூமிக்கடியில விளையிற கிழங்கு வகைகளை தவிர்த்து விடுங்கள்.
ஓ
ஏன்னா நாம் ஏதோ ஒரு வகையிலே பூமியை நாம் தவறாகத்தான் பயன்படுத்துகிறோம். நமக்கு பூமி எத்தனையோ நல்லது செய்யுது, ஆனா நாம் அதுக்கு என்ன பண்றோம்? பொல்யூஷன், மாசுபடுத்துதல் போன்ற தவறுகளை செய்கிறோம். அதை தவிர்த்தாலே போதும் அந்த ரெண்டு நாள்.
ஐயா, இப்ப நாக சதுர்த்தி அன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல, பெரும்பாலானவர்கள் வீட்டுல இருக்கும் நாக உரு, ஏதோ ஒரு இதுல வெள்ளியிலேயோ இல்ல செம்புலையோ ஏதோ ஒண்ணு வச்சிருப்போம். அதுக்கு வந்து மஞ்சள் இந்த பால்லாம் ஊத்தி அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வீட்டுல இல்லாதவங்க ஒருவேளை அவங்க என்ன செய்யலாம்? இந்த பால் வந்துட்டு மண்ணுல கூட ஊத்தலான்றாங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, இது என்னன்னா நாகம் நம் வீட்டிலே இருந்தால், ஒரு சின்ன நாக உரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாகத்துக்கு சிறிது பால் அல்லது தேன் அல்லது தண்ணீர் அல்லது மஞ்சள் கலந்த நீர் இட்டு அதுக்கு சந்தனத்தாலும் குங்குமத்தாலும் பொட்டு வைத்து மஞ்சளாலும் வைத்து அதை ஓம் நாகராஜாய நமக, ஓம் நாகேஸ்வரியே நமக என்றும் சொல்லலாம்.
ம். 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 ம்.
அல்லது ஓம் ஹ்ரீம் ஹெச்ஆர்இஎம் நாகராஜாய நமக என்றும் சொல்லலாம்.
ஃப்ரீ. ம்.
சரி, எல்லார் வீட்டிலும் நாககுரு இருக்காது, இருக்க வாய்ப்பில்லை.
ம்.
இன்னொன்று, சிறிது அரிசி மாவு வெல்லத்துடன் கலந்து இதை என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு இடத்துல எறும்புகளுக்கு உணவாக, விநாயகர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுகிட்ட போய் ஓம் நாகராஜாய நமக என்று சொல்லி எறும்புகளுக்கு இட்டாலும் பெரும் வினை புத்திர சம்பாத்து பிராப்தியெல்லாம் ஏற்படும், பித்ரு தோஷத்தை நீக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அதே போல சிறிது பாலை எடுத்துக்கொண்டு, ஏனென்று சொன்னால் பூமி என்பது நம்மை தாயை குறிக்கக்கூடியது, நமக்கு வாழக்கூடிய வசுதாயை வசதியை தரக்கூடியது.
ம்.
அதனால தான் பூமிக்கு மூணு பேர் உண்டு. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, மாத்ரேனா அம்மான்னு அர்த்தம்.
ம்.
ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, நமக்கு ஒரு வசதியை தருகிறது, வசிக்க இருப்பிடத்தை தருகிறது. அதனால தான் வாசி யோகம்ன்றோம், வசின்றோம், வசதின்றோம். மூன்றாவது நமக்கு இது அன்னதாயா, அன்னத்தை தரக்கூடியவள் இந்த பூமி தாய் தான். எனினும் நாம் அறிந்தோ அறியாமலோ தினமும் அந்த பூமி தாயின் மீது நடக்கிறோம், எத்தனையோ வகையிலே மாசுபடுத்துகிறோம். இந்த நாகபஞ்சமியோட முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் மதிக்க வேண்டும். அந்த மண்புழு கூட பாம்பு மாதிரி தான், அது இல்லைன்னா நாம கிடையாது, விவசாயம் கிடையாது.
ம்.
எனவே நம் பூமி தாயை வேண்டி வணங்கி ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ அன்னபூர்ணாயை நமக என்று சொல்லி இரண்டு சொட்டு பாலை விட்டு, அம்மா நீ எனக்கு ஜனனத்தை தந்திருக்கிறாய், இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாய், எத்தனையோ வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறாய், வண்டி வாகனங்களை தந்திருக்கிறாய். நாங்கள் சாலையிலே வண்டிகளில் செல்கிறோம், அறிந்தோ அறியாமலோ ஏதோ வாயில்லா ஜீவன்களுக்கு தீங்கிழைத்திருப்போம். அதே போல ஏதோ ஒரு வகையிலே நீ கொடுத்த இயற்கை வளங்களை தவறாக பயன்படுத்தியிருப்போம். எங்களை மன்னித்து விடு தாயே, இதுபோல் நாங்கள் இல்லாமல் இருக்க முயற்சி செய்கிறோம் என்று சொல்லி அந்த பூமி தாயை வணங்கலாம். அதே போல தேன் சிறிது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல ஏதாவது ஓடை ஓடிட்டு இருக்குன்னா அந்த தேனை கலந்து அந்த நீரிலே விட்டு ஓடையில ஒரு ரெண்டு நிமிஷம் அம்மா நீர் நிலம் மற்றும், ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு மட்டும்தான் இந்த பூமி சொந்தம் அப்படின்னு நினைச்சு இதை ஏதோ ஒரு வகையிலே மாசுபடுத்தி விடுகிறோம்.
ம்.
அது என்ன ஆகுது, அதுதான் இந்த ராகு கேது தோஷம்னு சொல்லக்கூடியது. அது நமக்கு பல்வேறு வகையிலே தடைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி விடுகின்றது. அதே போல இறைவன் நாம் ஒவ்வொரு நாளும் தூங்கினால் மறுநாள் விழிப்பதே ஒரு ஆசீர்வாதம் என்பதை மறந்து விடுகிறோம். என்னவோ இது டெய்லி நிகழ்கிறது ஒரு நிகழ்வு போல நினைக்கிறோம். ஒரு நாளைக்கு பதினாலாயிரம் முறை நம் கண் சரியாக இமைக்க வேண்டும். இமைக்கலைன்னா இந்த சிஸ்டம் கெட்டுரும். இதுல எத்தனையோ ட்ரில்லியன் கணக்கான டேட்டா இருக்கு. அதுல ஒரு டேட்டா மிஸ் ஆனா கூட மனிதன் மறுநாள் எந்திரிப்பதிலே சிரமமாயிடும். இத்தனையும் ஒரு சீரான ஒரு கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சமே என்ன சொல்றாங்க, ஒரு மில்லி மைக்ரான் மிஸ் ஆனா கூட இந்த பூமி இந்த பிரபஞ்சமெல்லாம் சுத்துறது எல்லாமே அழிவுக்கு வந்துடும். இத்தனையும் சீராக இயக்கக்கூடிய ஒரு பராசக்தி இருக்கிறார். ஒவ்வொன்றும் ஒரு துல்லியமான கணக்கிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதை இயக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக அந்த நாகசக்தியாக நாகேஸ்வரி இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதை நாம் உணர்வதற்கு நம்ம மூச்சோட ஊட்டம் கூட அப்படி பாம்பு போலதான். இதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா இடகலை பிங்கலை சுழுமுனை அப்படின்றாங்க. இந்த இடகலை பிங்கலை சுழுமுனையில இந்த இடகலையும் பிங்கலையும் இப்படி நாகம் போல கரெக்டான அந்த ரத்தம்ல போகலைன்னா நம்ம மனிதனின் உடம்பு இந்த காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடான்னு அடுத்த வினாடியே இது நம்மை விட்டு சென்று விடும். ஆனால் ஒரு தும்மலுக்கும் அடுத்த தும்மலுக்கும் இடையில கூட மனிதனுடைய இந்த உயிர் ஆனது இந்த உடலை விட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயிர், உடல், மனம் மூன்றையும் ஒன்றாக ஒருங்கிணைத்து இழுத்துச் செல்வது நம் சுவாசம்தான். இந்த சுவாசம் ஒரு பாம்பின் நடை போல உள்ளது, பாம்பின் ஓட்டத்தை போல உள்ளது. இத்தனையும் இயக்க காரணம் என்ன? இந்த பூமி தாய் பௌமன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் தன்மை படைத்த இந்த பூமி தாயில் தான் நாகங்கள் உடவாடி கொண்டிருக்கின்றன. அந்த புற்றிலே நாகேஸ்வரி வ வசிக்கின்றாள். எனவே நாம் பார்க்கும்போது நினைக்கணும், அம்மா தாயே, நான் இயற்கையை மதிக்க வேண்டும், உன்னை போற்ற வேண்டும் என்று நாகேஸ்வரியை பணிந்து விட்டார். இதுலேயுமே ஒரு கருத்து இருக்கு. நாகங்கள் என்றால் நம்ம உலகத்துல பார்க்கிற நாகங்கள் கிடையாதுன்றாங்க.
ம்.
நம் காலகட்டத்தை மீறி பல யுகங்களுக்கு முந்தி நம்மை தாண்டிய இந்த ரெப்டேலியன் ஏலியன்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
நம்மை தாண்டிய ஒரு ஏலியன்ஸ், ஒரு ஹையர் லெவல் ஆஃப் பீயிங்ஸ், அல்லது நம்மை தாண்டிய ஒரு நாகசக்தி அல்லது நாகலோகம் என்று ஒன்று உண்டு என்று கூட கருதுகிறார்கள். அந்த நாகலோகத்தை சேர்ந்தவர்களின் பிரதிபலிப்பாக இன்றைய நாகங்கள் இருக்கின்றன. அதாவது தாந்திரிகத்தில் என்ன நம்பிக்கை என்று சொன்னால், நம்மை தாண்டிய பல்வேறு உலகங்கள் உண்டு.
ம். ம்.
நம் கட்டுப்பாட்டில் கணக்கில் இருக்கிற உலகமெல்லாம் ரொம்ப கம்மி. நீங்க உதாரணமா நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என் கருவிழி இந்த கையோட கட்டவிரலை மட்டும்தான் பார்க்கக்கூடிய தன்மை படைத்தது. மற்றபடி இந்த உருவத்தை, இந்த ரூமை சுத்தி இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் என் மூளை எனக்கு தரக்கூடிய செயற்கையான டேட்டா தான். அது வந்து மூ கண்ணோட கெப்பாசிட்டி இவ்வளவுதான், மற்றதெல்லாம் எனது மூளை உருவாக்கி தருகின்ற மாய பிம்பம் தான். அப்போ நாம பார்க்கக்கூடிய காலகட்டம் என்பது மிக மிக சிற சிறிய காலம். அதுதான் என்ன சொன்னா கண்ட காலம், அகண்ட காலம், காலத்தை கடந்த காலம்னு ஒன்று உண்டு. Time, infinite time, timeless time அப்படின்னா. அப்போ என்ன சொல்றான், உலகம் வந்து பிரபஞ்ச அடுக்குகளால் ஆனது. நாம நினைப்பது போல எதுவும் நம்முடைய மேட்ரிக்ஸ் அப்படின்வாங்க. என்னன்னா, இப்பொழுது இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் மற்றொரு உல உலகத்திலே இப்பொழுதுதான் இந்த ஆனந்து பிறந்திருக்கும். எல்லாருக்குமே இது மாதிரி இருக்கும். வெவ்வேறு பிரபஞ்ச அடுக்குகள்ல நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
ஓகே.
அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, பேராநார்மல் சயின்ஸ்ல இப்படி சொல்லுவாங்க, டைம் டிராவல் சாத்தியமா அப்படின்லாம் ஒரு கருத்து உண்டு. அப்ப இத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மை தாண்டிய ஒரு உலகம் உண்டு என்பதுதான் நிதர்சனம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் ஏதோ ஒரு எல்லையிலே நம்மை தாண்டிய ஒரு நாகசக்திகள் உண்டு. அந்த நாகசக்தியின் தன்மை அந்த குறிப்பிட்ட நாட்களிலே வெளிப்படுகிறது. அப்பொழுது நாம் இயற்கையை மதிக்க துவங்கிவிட்டால் அந்த வேறொரு பரிணாமத்திலே இருக்கக்கூடிய ஜீவன்கள் நமக்கு உதவ துவங்குவார்கள். இதுதான் யக்ஷரர்கள், கிண்ணர்கள், தேவர்கள் இப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அவங்கெல்லாம் வேற ஒரு பரிணாமத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் காலத்தின் வேறொரு பரிணாமத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். நவீன விஞ்ஞானம் வேறொரு நிலையை சேர்ந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. குவாண்டம் பிசிக்ஸ், குவாண்டம் இயற்பியல்லாம். இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் பிறகு அதுபோல நாம் நம்மை தாண்டிய உலகங்களுடன் தொடர்பு கொள்வதும் சாத்தியமாகிவிடலாம். எனவே இந்த nagachaturthi, nagapanchami போன்ற நாட்களிலே அது போன்ற நிலைகளிலிருந்து நமக்கு தேவையானவற்றை நம்மால் பெற முடியும். ஆனால் அவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது நமது பொருளை அல்ல, நமது எண்ணங்களை. நம்ம புத்தர் சொன்ன மாதிரி ரைட் தாட், நல்ல எண்ணங்கள், நல்ல பேச்சு, நல்ல சிந்தனை, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. அதே போல இந்த உலகத்தை நான் ஏதேனும் தீமை செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய பக்குவம் எல்லாம் வந்துவிட்டால் அந்த வேறொரு பரிணாமத்திலிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்க துவங்கும். உங்கள் ஜாதக கட்டம் எப்படி இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய அந்த அமானுஷ்ய சக்திகள் உங்களுக்கு உதவ துவங்கும். சிவசிவ.
நன்றி ஐயா.